வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 750 கிராம் எடையுடன் பிறந்த குழந்தைக்கு அதிநவீன சிகிச்சை அளித்து சாதனை படைத்துள்ளது புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனை. மகளிர் தினத்தை முன்னிட்டு கிளிஞ்சல்களால் ஆன அன்னை தெரசா உருவத்தை உருவாக்கி அசத்தி உள்ளார் பிரவீனா என்ற பெண். பிஒய் ஃபேஷன் வேர்ல்ட் சார்பில் மகளிர் தின சிறப்பு ஃபேஷன் வாக், திரளானோர் பங்கேற்பு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து புகார் அளிக்கும் வகையில் வீதிகள் தோறும் புகார் பெட்டி. இனி விரிவான செய்திகள். 750 கிராம் எடையுடன் பிறந்த குழந்தைக்கு அதிநவீன சிகிச்சை அளித்து சாதனை படைத்துள்ளது புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனை. சென்னை கல்பாக்கத்தை சேர்ந்த மணிகண்டன், காயத்ரி ஆகிய தம்பதியினருக்கு புதுச்சேரி ஐமெட் தனியார் மருத்துவமனையில் 760 கிராம் எடையுடன் பெண் குழந்தை பிறந்தது. மிகவும் குறைவான எடையுடன் ஆபத்தான நிலையில் பிறந்த குழந்தையை கடந்த 60 நாட்களுக்கு முன் புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு பச்சிளம் குழந்தை நிபுணர் மருத்துவர் பிரேம்குமார் மற்றும் குழந்தைகள் நல மருத்துவர் மருத்துவர் அகிலா ஆகியோர் தலைமையில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டதால் குழந்தை 2 மாதத்தில் 1 கிலோ 700 கிராம் எடையுடன் நலமுடன் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியுள்ளது. புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையின் மருத்துவ சாதனையில் ஒரு மைல்கல்லாக இந்த நிகழ்வு அமைந்ததை கொண்டாடும் வகையிலும், மேலும் பிறந்த குழந்தை டிஸ்சார்ஜ் செய்யப்படும் நாள் மகளிர் தினம் என்பதாலும் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் குழந்தைக்கு சிறப்பு வழி அனுப்பும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் குழந்தையின் பெற்றோர் என அனைவரும் கலந்து கொண்டு கேக் வெட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் குழந்தைக்கு ஜீவன் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் மருத்துவர்கள் புத்தாடை உள்ளிட்ட பரிசு பொருட்களை வழங்கி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து குழந்தை நல சிறப்பு மருத்துவ நிபுணர் டாக்டர் பிரேம்குமார் கூறுகையில், மிகவும் குறைந்த எடையுடன் ஆபத்தான நிலையில் பிறந்த குழந்தையை தங்கள் மருத்துவ குழுவினர் அளித்த சிறப்பு சிகிச்சை மற்றும் செவிலியர்களின் தீவிர பரிவான கண்காணிப்பு காரணமாக எந்தவித நோய் தொற்று மற்றும் குறைபாடுகள் இல்லாமல் நலமுடன் வீடு திரும்பியுள்ளதாகவும், உலக நாடுகளிலேயே முதல் முறையாக 700 கிராம் எடை கொண்ட குழந்தை எந்தவித நோய் தொற்றும் இல்லாமல் பூரண நலத்தோடு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியது இதுவே முதன்முறை எனவும், இதற்கு முன்னர் குறைவான எடையுடன் பிறந்த குழந்தைகள் ஆக்சிஜன் மற்றும் பல்வேறு குறைபாடுகளோடு டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு இயல்பு நிலைக்கு வருகின்ற சூழல் இருந்த நிலையில் தற்போது புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட குழந்தை எந்தவித குறைபாடு மற்றும் நோய் தொற்று உள்ளிட்ட எந்தவித உடல் பிரச்சனைகளும் இல்லாமல் மற்ற இயல்பான குழந்தைகள் போல் நலமுடன் வீடு திரும்பியுள்ளது மகிழ்ச்சியை தருகிறது. அதுவும் மகளிர் தினத்தில் ஒரு பெண் குழந்தையை மீட்டெடுத்து நலமுடன் டிஸ்சார்ஜ் செய்வது தங்கள் மருத்துவமனைக்கு கிடைத்த பெருமை மற்றும் மகிழ்ச்சி என அவர் தெரிவித்துள்ளார்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு பிரவீனா என்ற பெண் கிளிஞ்சல்களால் அன்னை தெரசாவின் உருவத்தை உருவாக்கி அசத்தியுள்ளார். வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரவீனா. இவர் கடந்த காலங்களில் பல்வேறு சாதனை நிகழ்ச்சிகளை செய்து விருது பெற்றுள்ளார். இவர் தற்பொழுது புதுச்சேரியின் தனி மாநில அந்தஸ்தை வலியுறுத்தி புதுவையின் முக்கிய சுற்றுலா தலமான சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரையில் சிப்பி கிளிஞ்சல்களால் சங்கு உள்ளிட்டவைகளால் ஆன அன்னை தெரசா உருவத்தினை வடிவமைத்துள்ளார். மேலும் இதனை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட கிளிஞ்சல்கள் ஒவ்வொன்றிலும் அன்னை தெரசாவின் பொன்மொழிகளை ஒவ்வொன்றிலும் தன் கரங்களால் எழுதி அவரது திருவுருவத்தினை உருவாக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனை ஈடன் கடற்கரைக்கு வந்த வெளி மாநில சுற்றுலாவாசிகள் பலரும் கண்டு ரசித்து பாராட்டினர். மேலும் சாதனை பெண்மணி பிரவீனா கூறுகையில், புதுச்சேரியின் தனி மாநில அந்தஸ்தை வலியுறுத்தும் வகையில் மகளிர் தினத்தை நினைவு கூர்ந்து தியாக பெண்மணியின் நினைவை போற்றும் வகையில் கடற்கரையில் கிடைக்கும் கிளிஞ்சல்கள், சங்கு, சிப்பி உள்ளிட்ட பொருட்களை சேகரித்து அதில் அவர்களின் பொன்மொழிகளை ஒவ்வொன்றிலும் எழுதி கடந்த 2 தினங்களாக தான் உருவாக்கியதாகவும் தொடர்ந்து இதுபோன்று பல்வேறு சாதனை நிகழ்ச்சிகளை செய்து வருவேன் என்றும் அவர் தெரிவித்தார். மகளிர் தினத்தை முன்னிட்டு PY fashion world சார்பில் ஃபேஷன் வாக் நடைபெற்றது. பாண்டிச்சேரியின் பிரபல ஃபேஷன் டிசைனிங் கல்வி நிறுவனமான PY fashion world நிறுவனம் மகளிர் தினத்தை முன்னிட்டு சிறப்பான மற்றும் புதுமையான விழாவை மிக கோலாகலமாக நடத்தியது. இந்த விழாவின் முக்கிய அம்சமாக பாண்டிச்சேரியில் இதுவரை இல்லாத வகையில் 70s, 80s, 90s மற்றும் 2Ks காலகட்டங்களில் ஃபேஷன் அடிப்படையிலான வித்தியாசமான ஃபேஷன் வாக் நடத்தப்பட்டது. இந்த பிரத்யேக நிகழ்வில் காலத்திற்கேற்ப மாற்றமடைந்த உடைகள், அழகு சாதனங்கள் மற்றும் ஸ்டைல் ஆகியவை சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டன. பங்கேற்பாளர்கள் பாரம்பரியமும் புதுமையும் ஒருங்கே கலந்த ஆடைகளில் தங்களை உருவகப்படுத்தினர். முதல் பரிசாக 5000 ரூபாயும், இரண்டாம் பரிசாக 3000 ரூபாயும், மூன்றாம் பரிசாக 2000 ரூபாயும் வழங்கப்பட்டது. மேலும் மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் இணைந்து நடனம், நாடகம் மற்றும் பாடல் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சி பாண்டிச்சேரியில் பெண்களுக்கான மிகவும் பிரத்யேகமான மற்றும் முதன்முறையாக நடைபெற்ற நிகழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து புகார் அளிக்கும் வகையில் வீதிகள் தோறும் புகார் பெட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சமீப காலங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருகிறது. பள்ளி, கல்லூரி மற்றும் பணிபுரியும் இடங்களில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படும் பெண்கள் அது குறித்து புகார் அளிக்கவும் தயங்கி வருகின்றனர். மேலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து புகார் அளிக்க பெண்கள் துணிச்சலாக முன்வர வேண்டும் என்று பல்வேறு பொதுநல அமைப்புகளும் அரசும் வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து துணிச்சலாக புகார் அளிக்கும் வகையில் வீதிகள் தோறும் புகார் பெட்டி வைக்க உழவர்கரை தொகுதி இளைஞர்கள் முடிவு செய்திருந்தனர். அதன்படி உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட கம்பன் நகர், ஜெயா நகர், பொன் நகர், உழவர்கரை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதிகளில் புகார் பெட்டி வைக்கப்பட்டது.
இது குறித்து அப்பகுதி இளைஞர்கள் கூறுகையில், புதுச்சேரியில் சமீப காலமாக பாலியல் வன்கொடுமைகளால் பெண்கள் பல இடங்களில் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் அவர்கள் வெளியில் கூற முடியாமல் தவித்து வருகின்றனர். பாதிக்கப்படும் பெண்கள் தங்களது புகார்களை வெளியில் சொல்லாவிட்டாலும் புகார் பெட்டியில் புகார் அளித்தால் அடுத்த வரும் 24 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு தெரிவித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர்.
தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து இருசக்கர விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுச்சேரியில் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்பை தடுக்க இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொதுமக்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜான்சன் லிப்ட் நிறுவனம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை கோரிமேடு போக்குவரத்து ஆய்வாளர் மற்றும் ஜான்சன் லிப்ட் நிறுவனத்தின் கிளை மேலாளர் சரவணன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். கோரிமேடு பகுதியில் இருந்து தொடங்கிய பேரணியில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தலைக்கவசம் அணிந்து கொண்டு ராஜீவ்காந்தி சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், மறைமலை அடிகள் சாலை, காமராஜர் சாலை வழியாக அவ்வை திடல் வரை சென்று தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுச்சேரி காவல்துறை சார்பில் வீரமங்கை என்ற இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் வீரமங்கை இருசக்கர வாகன பேரணி கடற்கரை சாலை காந்தி திடலில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த வாகன பேரணியை துணைநிலை ஆளுநர் துணைவியார் கீதா கைலாஷ்நாதன் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். கடற்கரை சாலையில் தொடங்கிய பேரணி அண்ணா சாலை, புஸ்ஸி வீதி உள்ளிட்ட முக்கிய நகர வீதிகளின் வழியாக நடைபெற்ற பேரணி மீண்டும் கடற்கரை சாலையை வந்து நிறைவடைந்தது.
எல்லாருமே நல்ல கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. பெண் கமாண்டோ பிரிவினர்கள், காவல்துறை உயரதிகாரி, பெண் கமாண்டோ பிரிவினர்கள், அவர்களை தொடர்ந்து இதோ நகரை வலம் வரும் எங்கள் வீர மங்கைகள் நிதானமாக போயிட்டு இந்த ரேலியை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு வர எல்லாருக்கும் எங்களுடைய பெஸ்ட் விஷஸ், பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பேருக்கு மேல, மோர் தென் 500 லேடிஸ், 500 பேருக்கு மேல இந்த பைக் ரேலியில கலந்துக்கிறாங்க. இது சமூகத்துக்கான ஒரு மாபெரும் விழிப்புணர்வாக இருக்கட்டும். அண்ட் பார்வையாளர்கள், நீங்க இன்னும் கொஞ்ச நேரம்.
ஜோஸ் ஆலுக்காஸில் மகளிர் தினம் விழா கொண்டாடப்பட்டது. ஜோஸ் ஆலுக்காஸில் உலக மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஜிப்மர் மருத்துவமனையின் சீனியர் நர்சிங் ஆபீசர் வின்சி, ஆசிரியர் பாக்யலட்சுமி, வங்கி மேலாளர் சுஜாதா, புதுச்சேரி அரசு மருத்துவமனையின் senior chief medical officer doctor Jayanthi, Puducherry அரசு மருத்துவமனையின் நர்சிங் ஆபீசர் விஜயலட்சுமி, ஜிப்மர் மருத்துவமனையின் nursing officer Shyamala, boat house incharge Sabari Siva, assistant programmer Subhashini, auditor Sai Chandra, Yuva cakes home bakers Yuvasri, ஆகிய அனைவரும் பங்கேற்றனர். இவ்விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் மகளிர் தின கோப்பை வழங்கப்பட்டது. இதில் ஜோஸ் ஆலுக்காஸ் மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு கிளை மேலாளர் சஜீஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களுக்கு பூங்கொத்து மற்றும் கோப்பை வழங்கினர். இவ்விழாவில் ஜோஸ் ஆலுக்காஸின் ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதி பாஜக சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி தேசிய மகளிர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் பகுதியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அறிவுறுத்தலின்படி தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் முன்னிலையில் ஊசுடு பாஜக மகளிர் அணி சார்பாக தொண்டமாநத்தம் பகுதியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் மகளிருக்கான கோல போட்டி, நாற்காலி போட்டி, பன் சாப்பிடும் போட்டி, லெமன் ஸ்பூன் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மகளிர் அணி தலைவி மல்லிகா, கிளை தலைவர் ஏழுமலை, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் பெண்மையை போற்றும் விதமாக ஊசுடு தொகுதியில் மகளிர் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு போட்டியில் தங்களது பங்களிப்பை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தினர். சம்பூர்ணா சித்த மருத்துவமனையில் ஆலோசனை முகாம் நடைபெற்றது. தேசிய மகளிர் தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி மற்றும் Council of Indian Acupuncturist and Research Centre சார்பில் சம்பூர்ணா சித்த மருத்துவமனை வழங்கும் இயற்கை முறையில் தாய்மை பேறு ஆலோசனை மற்றும் சிகிச்சை குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. இதில் முதல் 25 தம்பதியருக்கு கட்டணம் கட்டாயமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சிறப்பு சிகிச்சை முறைகளாக சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அக்குபஞ்சர், பஞ்சகர்மா, வர்மா மற்றும் யோகா ஆகியவைகள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் சம்பூர்ண சித்த மருத்துவமனை நிறுவனர் மற்றும் இயக்குனர் டாக்டர் புகழேந்தி தலைமையில் ஏராளமான தம்பதியருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இம்முகாமில் ஏராளமான தம்பதியர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். தமிழக வெற்றிக் கழகம் மகளிர் அணி சார்பில் திருவண்டார்கோவில் பகுதியில் மகளிருக்கு காய்கறிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மகளிர் அணி நிர்வாகி கிருத்திகா ராஜசேகர் ஏற்பாட்டில் திருவண்டார்கோவில் பகுதியில் மகளிர் தினத்தை முன்னிட்டு 100 மகளிருக்கு காய்கறிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி இளைஞர் அணி நிர்வாகி ராஜா முன்னிலையில் நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள் அசோக், ஆனந்த், நவீன், ராஜேஷ், பூவரசன், சிவபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் ஆகாஷ், இளையதீபன், நவீன், பிரவீன்குமார், வள்ளுவன், மேகவர்மன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
மயிலம் பொறியியல் கல்லூரியில் சங்கல்ப் 2025 ஆண்டு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. மயிலம் பொறியியல் கல்லூரியின் திறந்தவெளி அரங்கத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திரைப்பட நடிகர் ஹரிஷ் கல்யாண் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். விழுப்புரம் மாவட்டத்தின் தலைசிறந்த கல்லூரியாக விளங்கும் மயிலம் கல்லூரி வெள்ளி விழாவினை கடந்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இவ்விழாவிற்கு தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் ஷீலா விநாயகர் மற்றும் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் தலைவரும் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன் தலைமை தாங்கினார். மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மயிலம் கல்வி குழுமத்தின் இயக்குனர் முனைவர் செந்தில் அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜப்பன் ஆண்டறிக்கை வாசித்தார். தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் விவேக் இந்தர் கோச்சர், மயிலம் நர்சிங் கல்லூரியின் முதல்வர் முனைவர் தமிழ்ச்செல்வி, மயிலம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் முதல்வர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் உடனிருந்தனர். முன்னதாக அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன் கல்லூரியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைவரையும் கௌரவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளையின் அறங்காவலர் உறுப்பினர்களான கீதா தனசேகரன், கவிதா சுகுமாரன், மருத்துவர் நிலா பிரியதர்ஷினி, மருத்துவர் வைஷ்ணவி ராஜராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணன் வழிகாட்டியபடி தமிழக வெற்றிக் கழகம் புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன் மற்றும் ராஜ்பவன் தொகுதி நிர்வாகி பிரார்த்திபன், காலாப்பட்டு தொகுதி அணி நிர்வாகி மனோகர் முன்னிலையில் தொகுதி நிர்வாகி மகேந்திரன் ஏற்பாட்டில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இதில் தூய்மை பணியாளர் பெண்களுக்கு 150 நபர்களுக்கு அரிசி, காய்கறி, மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் பெரிய மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யும் மகளிருக்கு சுமார் 100 லட்டுகள் வழங்கப்பட்டது. இதில் காலாப்பட்டு தொகுதி உறுப்பினர்கள் இளஞ்செழியன், நிரஞ்சன், மதன், ரஞ்சித், பிரதாப், மதி, சதீஷ், ராஜேஷ், சஞ்சய், சந்தோஷ், மிதுன், நிஷாந்த், பிரவீன், சந்துரு, தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தவளக்குப்பத்தில் அமைந்துள்ள நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் விழாவிற்கு தலைமை தாங்கினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக சமூக ஆர்வலரும் கிராண்ட் வியூ ஹோட்டலின் மேலாண் இயக்குநருமான விஜயலட்சுமி கிருஷ்ணராஜ், டிவிலைட் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் ஜீவிதா முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் சமூகத்தில் பெண்களின் உரிமைகள், பெண்களின் பாதுகாப்பு, பெண்களின் முன்னேற்றம், பல்வேறு துறைகளில் பெண்கள் புரிந்த சாதனைகள் போன்றவற்றை எடுத்துரைத்தனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு மாணவியருக்கு பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவியருக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். மகளிர் தின கொண்டாட்டத்தினை சிறப்பிக்கும் வகையில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
நிறைவாக பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8040 ரூபாய். ஒரு பவன் 64,320 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1050 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 750 கிராம் எடையுடன் பிறந்த குழந்தைக்கு அதிநவீன சிகிச்சை அளித்து சாதனை படைத்துள்ளது புதுச்சேரி ஜீவன் மருத்துவமனை. மகளிர் தினத்தை முன்னிட்டு கிளிஞ்சல்களால் ஆன அன்னை தெரசா உருவத்தை உருவாக்கி அசத்தி உள்ளார் பிரவீனா என்ற பெண். PY fashion world சார்பில் மகளிர் தின சிறப்பு ஃபேஷன் வாக், திரளானோர் பங்கேற்பு. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து புகார் அளிக்கும் வகையில் வீதிகள் தோறும் புகார் பெட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.